நிலத்தை மாற்றுவோம். கெட்டு போன நிலத்தை மாற்றுவது எப்படிங்கிறது நிறைய உழவர்களுக்கு தெரியாது. நிறைய உழவர்களுக்கு சொல்றாங்க, எங்க அப்பா காலத்துல இயற்கை விவசாயம் நல்லா இருந்தது, இப்ப தொடர்ந்து நாற்பது வருடமா ரசாயனங்களை கொட்டிக்கிட்டே வந்திருக்கிறோம். இப்ப ரசாயனத்தை கொட்டினா தானே வளருது, இப்ப இயற்கைக்கு மாறினா நட்டம் வருமே அப்படிலாம் முறையிடுகிறார்கள். அவர் என்ன, இது பேரு பல பயிர் சாகுபடி முறைன்னு பேர். வட இந்தியாவில் ஒரு கணக்கு வாத்தியார் இருந்தார். அவர் பேரு ஸ்ரீபாத தபோல்கார். ஸ்ரீபாத தபோல்கார் தான் பல பயிர் சாகுபடி முறையை சொன்னார். வழக்கமாகவே ஒரு நிலத்துல ஏதாவது பயிர் பண்ணி அறுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் கோடை காலத்துல விதவிதமான செடியெல்லாம் தானே முளைச்சி வளருது. நம்ம விதை இதெல்லாம் போடுறது இல்லை. அந்த முளைச்சி வளர்றத மறுபடியும் மடக்கி உழுதோம்னா மறுபடியும் நிலம் வளமாயிடுது. இதை தமிழக விவசாயிகள் அழகா கண்டுபிடிச்சு வச்சிருந்தாங்க. ஒரே ஒரு தடவை கொழிஞ்சி விதையை விதைச்சிட்டோம் அப்படின்னா அது முளைச்சி கோடை காலத்துல வளர்ந்து நிற்குது, பூமியை மூடி நிற்குது, பூமிக்கு வேரடியில நைட்ரஜன் சேர்த்து நிற்குது. மறுபடியும் ஆற்றுல தண்ணி வந்ததையும் அதை மடக்கி உழுதுட்டாங்கன்னா பூமி மேலும் வளமாகுது, பழையபடியே பூமி பூமி விளையுதுன்னு. அதனால இந்த கொழிஞ்சி செடியை அவங்க நல்லபடியாக வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. பின்னாடி பார்த்தாங்க, வந்து வளர்றது மெதுவாக வளருது, கொஞ்சம் மாதம். ஆனா தனப்பு இது மாதிரி செடியை வச்சோம்னா வேகமா வளருது, பல நிறைய இலை கொடுக்குது, பூமியில நிறைய மேல இன்னைக்கும் கூட நிறைய விவசாயிகள் இருக்கிறாங்க. ரெண்டு புயலுக்கு இடையில தக்க புண்டு அந்த சனப்பை வளர்த்து மறுபடியும் மடக்கி உழுதுறது, பூமி வளமாகுதுன்னு. ஆனா நாற்பது ஆண்டுகளா நீங்க ரசாயனத்தை கொட்டி எடுத்து வச்சிருக்கிற பூமியை மாத்தணும்னா பல பயிர் சாகுபடிக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ஸ்ரீபாத போல்கார் சொன்னார். என்ன செய்யணும் அப்படின்னா, நாலு தானியங்கள், நாலு பருப்புகள், நாலு எண்ணெய் வித்துக்கள், நாலு வாசனை பொருள்கள், நாலு உரச்செடிகள், ஐநான்கு இருபது விதைகளை ஏக்கருக்கு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு கிலோ கலந்து அதை பூமியில விதைச்சிட்டீங்க அப்படின்னா இருபத்தஞ்சு வகையான தாவரங்கள் இந்த செடியில நிலத்துல வளரும். ஒவ்வொரு இலையும் இன்னொரு இலையிலேருந்து வித்தியாசமா இருக்கு, அது ருசியால வித்தியாசமா இருக்குது.
அப்படியானா ஒன்னொன்னுலேயே இருக்கிற ரசாயனம் வித்தியாசமா இருக்குது. அப்போ இருபது வகையான தாவரங்களை நம்ம மடக்கி உழுது அந்த பூமியை மேலும் வளமாக்கிட்டோம் அப்படின்னா ஆறு மாதத்துக்குள்ள ஐம்பது வருஷமா கெடுத்திருந்த நிலத்தை நம்மளால மாற்ற முடியும். மறுபடியும் புரியறதுக்காக சொல்லிடுறேன். நாலு தானியம்னா சோளம், கம்பு, கேழ்வரகு, தெனை, சாமை, இதில் ஏதோ ஒரு நாலு எடுத்துக்கிறது. அப்புறம் நாலு பருப்பு அப்படின்னா பாசிப்பயிறு, உளுந்து, தட்டைப்பயிறு, கொள்ளு, துவரை, அவரை, மொச்சை, ஏதாவது ஒரு நாலு எடுத்துக்கிறது. நாலு வாசனை பொருள் அப்படின்னாக்க, நாலு எண்ணெய் வித்துக்கள் அப்படின்னாக்க நிலக்கடலை, ஆமணக்கு, சூரியகாந்தி, சோயா மொச்சை, எள்ளு, ஏதோ ஒரு நாலு எடுத்துக்கிறது. நாலு வாசனை பொருள் அப்படின்னா நம்ம சமையலறையில் அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய பொருள்கள் கடுகு, சோம்பு, வெந்தயம், மல்லி, இந்த நாலு தான் முளைக்குது. நாலு எடுத்துக்கிறது. நாலு உரச்செடிகள் சொன்னால் தக்கப்பூண்டு, சணப்பு, கொளிஞ்சி, அவுரி, அகத்தி, செம்பை, நரிப்பயிறு, ஏதோ ஒரு நாலு எடுத்துக்கிறது. ஐநா இருபது விதைகள். சின்ன சின்ன விதைகளை தனியாக பிரித்து வச்சுக்கணும். கடுகு மாதிரி வெந்தயம் மாதிரி இருக்கிறத இரநூறு கிராம் நூறு கிராம் தனியாக எடுத்து வச்சுக்கணும். சோளம் மாதிரி பருவதை உள்ள விதைகளை நிலக்கடலை மாதிரி ஆமணக்கு மாதிரி இருக்கிறதுகளை ரெண்டு கிலோ மூணு கிலோ அளவுக்கு எடுத்துக்கணும். நடுத்தரமாக இருக்கிற மற்ற விதைகளை ஒன்றா சேர்த்துக்கணும். இது மாதிரி மூணு வகையாக பிரிச்சுக்கிட்டு நிலத்துல விதைச்சோம்னா விதை பரவலாக விழுந்திருக்கும். செடி கொடிகள் எட்டி எட்டி முளைச்சி வளரும். இவைகளை வளரும் போது என்ன பண்ணோம் அப்படின்னா நம்ம சூரியனில் இருக்கிற வர்ற அந்த சக்தியை பயன்படுத்தி, பூமியில் இருக்கிற ஈரத்தை பயன்படுத்தி அவைகள் நிறைய தாவரங்களை உண்டு பண்ணும். இதை வந்து மடக்கி உழுவணும். இதை எப்படி செய்யறங்கிறதுக்கு அதுக்கு ஒரு உத்தி ஒன்று இருக்குது. முதல்ல விதைக்கிறது நிலம் கெட்டுப்போன நிலமா இருக்கும். உழுதுட்டு பாத்தி பிடிச்சி விதைக்கணும். அதை இருபது நாள் வரும்போது மடக்கி உழுதணும். இப்போ நிலம் கொஞ்சம் முன்னேறி இருக்கும். இப்போ என்ன செய்யணும், மறுபடியும் விதைக்கணும். அதே மாதிரி இப்போ நாற்பது நாள் தாண்டும் போது மறுதடவை ஒரு மடக்கி உழுவணும். இப்போ நிலம் மேலும் முன்னேறி இருக்கும். இப்போ விதைக்கணும். இப்போ விதைக்கிறது ரொம்ப ஆரோக்கியமாக வளரும். மூணு மாதம் வளர விட்டுட்டு பயிருடைய முழு வளர்ச்சியும் வந்த பிறகு அதை அப்படியே மடக்கி உழுவணும். மடக்கி உழுதிங்கன்னா ஐம்பது வருடம் கெடுத்திருந்த பூமியை ஆறு மாசத்துல மாத்துறோம். அதுக்கப்புறம் எந்த பயிர் பண்ணீங்கன்னாலும் வளருது. இது தெரிஞ்ச பிறகு நம்முடைய உழவர்கள், குறிப்பாக சத்தியமங்கலம் பகுதியில் இருக்கிற உழவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, இப்ப அவங்க கரும்பு பயிர் பண்ற நிலங்கள்ல இது மாதிரி இப்ப செய்ய ஆரம்பிச்சாங்க. ஆனா அவன் ஆறு மாசம் காத்திருக்க முடியாது. அதுல பயிர் இல்லாத காலத்துல மட்டும் இந்த பல பயிர் சாகுபடியை பண்ணி பயிர் நம்ம எப்ப விதைக்கிறோமோ அப்ப மடக்கி உழுதுறது. அப்ப மறுபடியும் பயிரை கரும்பை விதைக்கிறாங்க, மஞ்சளை விதைக்கிறாங்க, மறுபடியும் இந்த பல பயிர் தானியங்களை ஏக்கருக்கு இருபது கிலோ விதைச்சிடுறது. அது முளைச்சு வளர்ந்துக்கிட்டே இருக்கும். எப்ப நம்ம கரும்போடவோ மஞ்சளோடவோ போட்டி போடுதோ அப்ப அவைகளை அறுத்து அந்த நிலத்துல மூடாக்கு போட்டுறது. இதை திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பூமி ஆண்டுக்காண்டு வளமாகிட்டே இருக்குது, மேலும் மேலும் விளைச்சல் உயர்ந்துக்கிட்டே இருக்குது. இதை எல்லாரும் செய்ய முடியும். இதே இந்த பலபயிர் சாகுபடி முறையை ஆந்திராவில் இருந்த விவசாயிகள் மிகச்சிறப்பாக கையாண்டுக்கிறாங்க. அங்க டெக்கான் டெவலப்மெண்ட் சொசைட்டின்னு ஒரு சமூக சேவை சங்கம் அந்த மக்களுக்கு சேவை செய்வதற்காக போச்சு. அங்க அந்த தலித் மக்கள் என்ன பண்ணாங்கன்னா, நிலங்களை சும்மா போட்டுட்டு கூலி வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க. மக்கள் எங்க பார்த்தாலும் நோயில இருந்தாங்க. இவங்க கேட்டாங்க, ஏன் நோயில இருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. பண்றது நோய் வருது அப்படின்னு சொன்னாங்க. இருபது வருஷத்துக்கு முன்னாடி நோய் இருந்ததான்னா இல்லை. இருபது வருஷத்துக்கு முன்னாடி யார் தின்னீங்க? சோளம், வரகு, கேழ்வரகு, கம்பு, குதிரைவாளி இதெல்லாம் சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ எதை சாப்பிட்றீங்கன்னு? ரேஷன் கடை அரிசி போதுமே, ஏன் அதுக்கு மாறணும் அப்படின்னு கேட்டாங்க. என்ன செய்யறது, அந்த அரிசி கோதுமைன்னா சமைக்கிற நேரம் ரொம்ப குறைச்சலா இருக்கு. வேலை கிளைக்கு போயிட்டு வந்து களைச்சு போன நேரத்துல அந்த ஒலையை கூட்டி இதை போட்டு அது பாட்டுக்கு வெந்துக்கிட்டு இருக்குது. குழம்பு வச்சுட்டாக்க சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, சுலபமா இருக்குங்கிறதுனால இதுக்குள்ள மாறிட்டோம் அப்படின்னு. அப்ப இந்த களப்பணியாளராக போன அவர் கேட்டார், அவரு சுலபமா இருக்குங்கிறதுக்காக நோயோட இருக்க போறோமா, இல்ல கடினங்கிறதுனால நோய் இல்லாம வாழ போறோமா அப்படின்னு கேட்டாங்க. நோய் இல்லாம வாழதான் விரும்புறோம், ஆனா இப்ப அந்த விதைகள்லாம் எங்க இருக்குன்னு கேட்டாங்க. அதை பத்தி கவலைப்படாதீங்க, ஆளுக்கு பத்து ரூபா கொடுங்க, எல்லா பணத்தையும் ஒண்ணு சேர்த்துருவோம், அதுக்கு சம அளவு நானும் பணம் கொடுக்குறேன். எங்க இருந்தாலும் எங்கெல்லாம் சர்க்காரோடைய ஜீப்பு போகலையோ அங்கெல்லாம் இந்த விதைகள் இருக்கு, அதை கொண்டுட்டு வந்து நம்ம பயிர் பண்ணுவோம்னாங்க. அந்த தானியங்களை கொண்டுட்டு வந்து இப்போ அவங்க பயிர் பண்றாங்க. எப்படி பயிர் பண்றாங்கன்னா, ஒரு ஏக்கர் நிலமா இருந்தாலும் சரி, அதுல இருந்து பத்துல இருந்து பன்னெண்டு தானியங்களை அவங்க பயிர் பண்றாங்க. சோளத்திலே நாலு வகை போட்டிருப்பாங்க, பாசிப்பயிரில் நாலு வகை போட்டிருப்பாங்க. ஏன் அப்படின்னா, இந்த ஆண்டு வறட்சி அதிகமாயிடுச்சுன்னு வச்சுங்க, அப்போ தண்ணி தேவைப்படுற செடி வந்து செத்து போயிடும். ஆனா வறட்சியில வளர்றது விளைஞ்சிரும். இந்த தடவை வெள்ளம் அதிகமாயிடுச்சு அப்படின்னாக்க, அப்போ இந்த காத்தோட்டம் இல்லாத இடத்துல வளர முடியாத செடிகள் செத்து போயிடும்.
ஆனா அங்கதான் நாலு வகை இருக்குதே, எப்படியா இருந்தாலும் விளைஞ்சிரும். அதனால பத்து பன்னெண்டு பயிர்லேருந்து இருபது வகையான பயிர்கள் வரலாம் அவங்க சாகுபடி பண்றாங்க. பெரும் மழையை நம்பி விளையுது. அரசாங்கத்தோடைய தண்ணி கிடையாது, மின்சாரம் கிடையாது, அவருடைய பேங்க் வசதி கிடையாது, அவங்களுடைய மானியம் கிடையாது. மக்கள் தாங்களே உணவை உற்பத்தி பண்ணிக்கிறாங்க. நெல்லுக்கு தேவைப்படுறதுல பத்து பங்கு ஈரம் இருந்தால் அந்த பயிரெல்லாம் விளைஞ்சிடுது. அவங்க ஒவ்வொரு ஆண்டும் மிக திரட்சியாக வர்ற கருதை எடுத்து வச்சு எடுத்து வச்சு விதையை மேம்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம இந்தியாவுக்கு உணவுக்கு உத்தரவாதம் வேணும்னா எதான் கடைபிடிக்க வேணுங்கிறதுக்கு முன்னுதாரணமாக போயிட்டு இருக்கிறாங்க. அதனால் பலதானிய சாகுபடி முறையை நம்ம எப்படியும் பயன்படுத்தலாம். கெட்டுப்போன நிலத்தை மாற்றுறதுக்கும் பயன்படுத்தலாம். மறுபடியும் விதைச்சிட்டு வேணுங்கிற செடியை விட்டுட்டு வேண்டாத செடியை களைந்து அங்கே மூடாக்கா போட்டுக்கிட்டீங்கன்னாக்கா மறுபடியும் மறுபடியும் நம்ம பூமி வளர்ந்துரும், நம்முடைய விளைச்சல் அதிகமாகிடும், விவசாயிக்கு ஒரு நிலைத்த வாழ்க்கை கைகூடும். நன்றி, வணக்கம்.
ஒவ்வொருத்தர் தோட்டத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மான்னா மாவா அப்படியே எடுத்தீங்கன்னா லைனாக இருக்குது, கொய்யானா கொய்யாவாக இருக்குது. அந்த மாதிரி எங்கள்கிட்ட இல்லாமல் பல பயிரும் சாகுபடி பண்ணுறது தான் வனத்தோடைய ஒரு கொள்கையே. அது வந்து பல பயிர் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னு வச்சுக்கோங்க, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. ஒரு இடத்துல வந்து ஒரு ச சத்து வந்து எல்லாரும் சமசீராக இருக்கும் போது எல்லாம் கலந்து பயிர் நடும் போல் எல்லாமே கலந்து எடுத்துக்கு. ஒரு பயிராக பண்ணும் போது என்ன பண்ணுவார், இப்போ நாலு பேர் நம்ம உட்காரணும்னு வச்சுக்கோங்க, ஒரு இடத்துல ஒருத்தருக்கு இனிப்பு பிடிக்கும், ஒருத்தருக்கு புளிப்பு பிடிக்கும், ஒருத்தருக்கு காரம் பிடிக்கும். அதனால அந்த இனிப்பு பிடிக்கிறவர் மட்டும் திங்கிறவர் மட்டும் கொண்டு வச்சிட்டோம்னா அந்த இடத்துல இனிப்பு உண்டான சத்தியே எதுவுமே இல்லாமல் போயிடும். ஆனால் எல்லா பேரும் சாப்பிட்றவங்க சமமாக இருந்து உட்காந்து சாப்பிட்டோம்னா அந்த இடத்துல எல்லா சத்தையும் நம்ம தேவைப்படுற சத்து அனைத்தையும் எடுத்துக்கிட்டே இருப்போம். மேற்கொண்டு மேற்கொண்டு இதில் என்ன எடுக்கிறோமோ இது வேஸ்ட் ஆகிறத திருப்பி திருப்பி இந்த இதெல்லாம் எடுத்து எடுத்து நாங்கள் இந்த மாதிரி மூடாக்க கொடுத்துக்கிட்டு இருப்போம். அப்போ நம்ம என்ன எடுக்கிறோமோ அது திருப்பி திருப்பி அந்த சத்து கீழே நம்ம நிலத்துக்கு வந்துடுது. அதனால நம்ம இட இடத்துல வந்து சத்து குறைபாடு ஒன்றும் வரவே வராது. இதில் உள்ள நாங்கள் தக்கப்பூண்டு சணப்பு இதெல்லாம் நம்ம அடிக்கடி பயிர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் காற்றில் உள்ள நைட்ரேஷன் எடுத்து நிலத்துல சேர்க்கறது. இந்த மாதிரி பயிர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு பயிர் வந்து எடுக்கும், இன்னொரு பயிர்னால எடுக்க முடியாத பயிருக்கு இந்த நாங்கள் தக்கப்பூண்டு சணப்பு நிறையா பண்ணியிருக்கனால அது வந்து எடுத்து கொடுக்கும்.